அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். திருவாசக சிந்தனையிலே ஒவ்வொரு பாடலாக நாம் சிந்தித்து வருகிறோம். அதிலே ஒரு பாடலை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். என்னால் அறியா பதம் தந்தாய், நான் அது அறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையார் அடிமைக்கு ஆர் என்பேன், பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாருடன் கூடாது, தென்னாயகமே பிற்பட்டு இங்கிருந்தே நோய்க்கு விருந்தாயே என்று மணிவாசகப் பெருமான் ஒரு திருவாசக பாடலிலே சொல்கிறார். என்னால் அறியா பதம் தந்தாய். பதம் என்றால் பக்குவம் என்ற ஒரு பொருள் உண்டு, பதம் என்றால் திருவடி என்ற ஒரு பொருள் உண்டு. மணிவாசகருக்கு இறைவன் பல அருள் நிலைகளை தந்தார். அதிலே முக்கியமானது திருவடி. திருவடி தாண்டகத்திலே அப்பர் பெருமான் சொல்கிறார், அரவணையான் சிந்தித்து அரற்றுமடி, அருமறைக்குச் சென்னியாமடி, சரவணத்தான் கை தொழுது சாருமடி, சார்ந்தாருக்கெல்லாம் சரணாமடி. இந்த ஆன்மாக்கள் எங்கே போய் சரணம் என்று அடைய வேண்டும் என்றால் இறைவனுடைய திருவடியைத்தான் அடைய வேண்டும். அறியா பதம் என்றார். உலகத்திலே தேவைகளுக்காக நாம் மனிதர்கள் காதிலே போய் விழுவோம், அது அறிந்த பதம். அறியாத பதம் என்பது இறைவனுடைய திருவடி. என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன், இலங்குகின்ற சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே, கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று திருக்கழுக்குன்றத்திலே திருவடியை எங்கே வைப்பது என்று தெரியாமல் என் தலையிலே வைத்தார் என்று கூட சொல்கிறார். என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையார் அடிமைக்கு ஆர் என்பேன், பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாருடன் கூடாது. இறைவன் அருளை பெறுவதற்கு அடியாரோடு கலந்திருத்தல் அது ஒரு நிலை. குருவின் அருளை பெறுதல், சிவலிங்க பூஜை செய்தல், அடியாரோடு இருத்தல், பன்னால் உன்னை பணிந்தேத்தும். பல நாட்கள் இறைவன் புகழை பாடக்கூடிய அடியார்களோடு கலந்து இல்லாமல் நோய்க்கு விருந்தாக இருந்தேன். நோய் என்பது மற்ற எல்லாவற்றையும் மறக்கச் செய்வது, நொய்யச் செய்வது நோய் என்று சொல்வார்கள். அப்படி நோய்க்கு விருந்தாக இருந்தேன், இறைவனுடைய திருவருளை பெறவில்லை. உன்னுடைய திருவடியை தந்த பிறகு நான் ஒரு முழுமையான சிவ ஆன்மாவாக மாறினேன் என்பது இந்த பாடலுடைய பொருள். என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையார் அடிமைக்கு ஆர் என்பேன், பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாருடன் கூடாது, தென்னாயகமே பிற்பட்டு இங்கிருந்தேன் நோய்க்கு விருந்தாயே என்று திருவாசக சிந்தனை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இதை கேட்டு தங்கள் கருத்துக்களை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.